மழை என நீ நினைத்து கொண்டிருக்கின்ற பிரச்சனையெல்லாம் பனி போல உருகப் போகின்றது. நீ என் மீது வைத்திருக்கும் பக்திக்கான பரிசாக இன்னும் 1 மணி நேரத்தில் நீ மனம் மகிழக்கூடிய நற்செய்தி உன்னுடைய செவி வந்து கேட்கப் போகின்றது. உன்னுடைய கரத்தில் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் கிடைப்படாததால் உனக்கு மனதிற்குள் அவ்வளவு ஏக்கமும் கஷ்டமும் கண்ணீருமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னுடைய நிலைமை இப்பொழுது இன்பமும் சந்தோஷமும் புன்னகையுமாக சற்று நேரத்தில் மாறிவிடும். நீ கேட்கப் போகின்ற அந்த நல்ல செய்தி உன்னுடைய மனநிலையை, ஏன் உன்னுடைய வாழ்க்கையை கூட ஒரு புது திசையில் திருப்பக்கூடிய மிகச்சிறந்த நற்செய்தியாக இருக்கும். சூரியன் எவ்வளவுதான் வெப்பத்தோடு இந்த பூமியை எட்டி பார்த்தாலும் அந்த வெப்பமும் இந்த பூமிக்கு தேவைப்படுகின்றது தானே. அதுபோலதான் இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற அனுபவிக்கின்ற துன்பங்களும் அது எவ்வளவுதான் உன் வாழ்க்கையை சுட்டெரித்தாலும் அந்த வெப்பமும் உன்னுடைய வாழ்விற்கு தேவைதான் படுகின்றது. எப்பொழுதுமே இதமான தென்றல் காற்றே வீசிக்கொண்டிருந்தால் அதில் கூட ஒரு வெறுப்பு என்பது ஏற்பட்டுவிடும். அவ்வப்பொழுது எது எது தேவையோ நீ வளர்ச்சி அடைவதற்கு அவை எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். உன்னுடைய மனதை நீ எப்படி அதிலிருந்து பக்குவப்படுத்தி உனக்கான தனி அடையாளத்தை நீ பிறப்பெடுத்து உன்னை நீ உருவாக்கி கொள்கின்றாய் இந்த சமுதாயத்தில் என்பதில்தான் உன் வாழ்விற்கான சாமர்த்தியம் அடங்கி இருக்கின்றது. நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் எப்படி உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது, அதில் இருக்கக்கூடிய நேர்மறையான விஷயங்களை எடுத்துக்கொள்வது என்கின்ற கவனம் உனக்கு தானே இருக்க வேண்டும். பிறர் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே கவனம் செலுத்தி கொண்டிருக்க வேண்டும், உன்னுடைய பின்னால் இருந்து உன்னை உந்திக் கொண்டு இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் அந்த எதிர்பார்ப்பு தான் உனக்கு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்து விடுகின்றது. பிறர் மீது நீ காட்டுகின்ற அந்த அன்பு எதிர்பார்ப்பாக எப்பொழுதும் மாறிவிடாமல் பார்த்துக்கொள். எதையும் எதிர்பார்க்காமல் காட்டுகின்ற அன்புதான் உண்மையான அன்பாக கருதப்படுகின்றது. அதுதான் எங்கிருந்தாலும் மீண்டும் உன்னிடம் வந்து சேரக்கூடிய சக்தியையும் பெறுகின்றது. எதிர்பார்ப்பை ஒரு இடத்தில் வைத்து அன்பு காட்டும் பொழுது அந்த அன்பு அந்த இடத்தில் கொச்சைப்படுத்தப்படுவதாக மாறிவிடுகின்றது அல்லவா? நீ எனக்கு என்ன செய்தாய் என்று பிறர் உன்னிடம் கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு அந்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டுவிடும். அதனால் தான் சொல்கின்றேன், நீ யாரிடம் பாசமாக இருந்தாலும் உன்னுடைய அன்பை காட்டினாலும் அது அவர்களுடைய குணத்திற்காக மட்டும் இருக்குமாறு பார்த்துக்கொள். ஏதாவது ஒரு விஷயம் அவர்களிடமிருந்து நடக்க வேண்டும் என்பதற்காகவோ, ஏதாவது ஒரு உதவி அவர்களிடமிருந்து கிடைக்க வேண்டும் என்பதற்காகவோ மட்டுமே நீ காட்டினால் அது அந்த இடத்தில் உண்மையான அன்பாக செயல்பட வாய்ப்பு குறைந்து விடுகின்றது.
என்னதான் நான் உண்மையாக இருந்தேன், நேர்மையாக இருந்தேன், அவர்களுக்காக உருகினேன் அப்படி என்று சொன்னால் கூட உன்னுடைய உண்மை குணம் அது அவர்களுடைய உள்மனதிற்குள் தானாக ஒரு வெளிச்சத்தை கொடுத்துவிடும். என் அன்பு குழந்தையாகி நீ உன் நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய சோர்வை எல்லாம் கலைத்து உன்னுடைய வாழ்விற்கு இப்பொழுது இன்பத்தை கொடுக்க இந்த முருகன் நான் வந்திருக்கின்றேன். எத்தனை முறை நீ என் பெயரை சொல்லி அழைத்தாலும் அத்தனை முறையும் உன் முன் தோன்றி உன் வாழ்விற்கான நற்கதியை நான் கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றேன். தேவைப்படும் நேரத்தில் தேவைப்படுகின்ற உதவிகளை செய்து உன்னை மகிழ்வித்து உன் வாழ்க்கையை மேம்படுத்துவேன். யாரும் இல்லை என்று உனக்கு என்று எப்பொழுதும் நீ நினைத்து கொள்ளாதே. அப்படி நினைக்கும் பொழுது ஒரு வெறுமையை நீ சந்திக்கின்றாய். அந்த வெறுமை விரக்தியாக மாறிவிடுகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் இந்த முருகன் உனக்கு துணையாக இருக்கின்றையில் உனக்கு என்ன கவலை? உன் வாழ்க்கையில் நீ எழுத வேண்டிய அத்தனை தேர்வுகளையும் எழுதிவிட்டாய். இப்பொழுது அந்த முடிவிற்காக காத்திருக்கின்ற அது வெற்றிக்கான முடிவாக தான் நீ பெறவும் செய்வாய். நம்பிக்கையை விதைத்து நீ செய்த செயல்கள் அத்தனையும் அழகாக வெளிவந்திருக்கின்றது. திருச்செந்தூரிலிருந்து இந்த முருகன் நான் உன்னை கவனித்து உன் வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டு இருக்கையில் உனக்கு வாழ்க்கையை பற்றிய பயம் எப்பொழுதும் வேண்டாம். அத்தனை விஷயங்களையும் என் பாதங்களில் சமர்ப்பித்துவிட்டு நீ உன் மனதை லேசாக்கிக்கொள். நிம்மதியாக இரு. நீ நிம்மதியாக இருந்தால்தான் நான் இங்கு நிம்மதியாக இருப்பேன். உன்னுடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் என் பாதத்தில் இன்றைய தினம் இப்பொழுது வைத்து விடு. நான் வேல் கொண்டு அழித்து விடுகின்றேன். இனியும் நீ கவலைப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை நான் செய்து வைத்திருக்கின்றேன். தற்சமய கவலைகளிலிருந்து நீ முழுவதுமாக விடுபடுவதற்கான வழி சற்று நேரத்தில் உனக்கு கிடைத்துவிடும். நிம்மதியை எங்கு தொலைத்தோம் என்று நினைத்தாயோ அதே இடத்தில் உன் வாழ்விற்கான நிம்மதியை இப்பொழுது பெறுவாய். 1 மணி நேரத்தில் நல்ல செய்தி உனக்கு புதிய வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கும். உன்னுடைய வீட்டில் மிக பெரிய அமைதி நிலவும். ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு கொண்டு கருத்து வேறுபாடுகளோடு மனக்கசப்போடு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நாட்கள் எல்லாம் நேற்றோடு முடிந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வீட்டில் ஒளி வரும் நேரம் இது. சிரிக்காமல் இருந்த நாட்களுக்கு எல்லாம் இப்பொழுது விடை வந்து விடும். இனி ஒவ்வொரு நாளும் இருள் நீங்கி நீ முகமலர்ச்சியோடு சந்தோஷமாக சிரித்து மகிழ்வாய். நெஞ்சில் உறுதி கொண்டவனுக்கு வாழ்க்கையை பற்றிய பயம் எதுவும் இருக்காது. தற்சமய பிரச்சனைகளை பற்றிய பயம் எதுவும் இருக்காது. உறுதி இல்லாதவனுக்கு தான் எதை பார்த்தாலும் பயம். உன் மனதை எப்பொழுதும் நீ திறந்து வைத்துக்கொள். என்னுடைய அருளை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய இருளை எல்லாம் ஒளியாக மாற்றுவேன். நான் உன் பயத்தை நீக்கி நம்பிக்கையை தருவேன். உன் கண்ணீரை நான் சிரிப்பாக மாற்றுவேன். என் வேல் உன் துன்பங்களை அழித்துவிடும்.
என்னுடைய வாக்கை முழுவதுமாக கேட்டுக்கொண்டிருக்கின்ற என்னுடைய அருளும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். ஒரு பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். உன்னுடைய ஒவ்வொரு ஆசைக்கும் நான் கணக்கு வைத்திருக்கின்றேன். தாமதமாகின்றதே என்று நினைக்காதே. இந்த கந்தன் கருணையால் அனைத்தையும் நிறைவேற்ற உருவாக்கி கொண்டு இருக்கின்றான் என்று ஆழமாக நினை. அழகான கதையை உன் வாழ்க்கையில் நான் இப்பொழுது உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். நான் திட்டமிட்டபடி உன் வாழ்க்கை சென்று கொண்டிருப்பதால் கவலை வேண்டாம். நொடி பொழுதில் அதிசயத்தை காணும் சக்தியை பெறும். எல்லா விஷயங்களும் உன் பக்கம் நகரும். உன்னை புரியாமல் விட்டவர்கள் எல்லாம் உன்னை தேடி வர தொடங்குவார்கள். தவறு உன் பக்கம் இல்லை, ஆனால் நீ தள்ளிவிடப்பட்டு இருக்கின்ற அதற்கும் காரணம் உண்டு. சிறந்த இடம் தேவை, அனைத்திற்கும் சிறந்த நேரம் தேவை. அதற்காக தான் சில விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் இருந்தது. சிறந்த நேரமும் இடமும் அமையும் பொழுது வாழ்விற்கான இன்பம் தானாக உன்னை தேடி வரும். உன் முயற்சிகள் ஒவ்வொன்றும் என் கணக்கில் இருக்கின்றது. என் கண்கள் அனைத்தையும் கவனித்திருக்கின்றது. எதையும் விட்டுவிடாது. உன்னால் முடியும் என்பதை நம்பு. நான் உன் பின்னால் இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். கால தாமதமின்றி இனி அனைத்தும் உனக்கு நடக்கும். கனவா நனவா என்று நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு என்னுடைய அருள் பிரகாசத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். என்னுடைய பேச்சில் சக்தி இருக்கின்றது. அது உன்னுடைய மனதில் உணர்ந்தால் என்னுடைய வாக்கு அப்படியே உனக்கு பலிக்கும். உன் மனதில் ஒரு உருவம் நிலைக்கும். அது இந்த முருகனின் உருவமாக இருக்கும். எல்லா நன்மையும் உன்னை வந்து சேரட்டும். நல்லது நடக்கும்.